Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's Cooking Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் பிள்ளையார் சதுர்த்தியோட அந்த vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிள்ளையார் சதுர்த்திக்கு முதல் நாளே பூ, பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து வாங்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி பிள்ளையாரை வந்து அலங்காரம் பண்ணி வைக்கக்கூடிய அந்த மனையும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வாசல்லாம் தொடச்சி கோலம் போட்டாச்சு. அதே மாதிரி சுவாமிக்கிட்டையும் வந்து தொடச்சி கோலம் போட்டாச்சு. இழக்கோலம் போட்டால் தான் உங்களுக்கு வந்து சீக்கிரம் காஞ்சிடும். அதனால் ஸோ இது வந்து நவராத்திரிக்கு டெக்கரேஷன் பண்ணக்கூடிய அந்த டெக்கர் பீஸை வச்சு அப்பா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கா. இப்போது வாசல்லையும் வந்து பார்த்திங்கன்னா தொடச்சிட்டு கோலம் போட்டாச்சு. ஸோ இதெல்லாம் காஞ்சாதான் நமக்கு வந்து இது இடுறதுக்கு, காவி இடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதனால தான். அதே மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் தேய்ச்சி ஸோ that இதெல்லாம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காரத்தெல்லாம் நம்ம எழுந்திருக்கிறச்சு நமக்கு ரொம்ப வந்து ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நம்ம வந்து படுத்துட்டோம் அப்படின்னா சௌரியமாக இருக்கும். ஸோ அடுத்த நாளுக்கு வந்து அபிஷேகத்துக்கு தயிர்லாம் வேணுங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து உரக்குத்தி எடுத்து வச்சாச்சு. அடுத்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு கார்த்தால வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்படி தான் வந்து அந்த டே ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம போட்டிருந்த கோலமும் வந்து சூப்பராக காஞ்சி வந்துடுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச பிள்ளையாரை வந்து பார்த்திங்கன்னா வரைஞ்சிருந்தேன். ஸோ கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் வாசல் கோலமும் வந்து சூப்பராக காஞ்சிடுது. அதுக்கும் வந்து நம்ம காவி இட்டாச்சு. ஸோ காவி இட்டதுக்கப்புறம் பார்த்தாலே கோலம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. சிம்பிளாக சின்னதாக தான் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா மழை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஸ்கேட் ஆகிடுதுன்னா கஷ்டம் நடந்து போகிற வாழ்க்கை அப்படிங்கிறதுனால சின்னதாக தான் போட்டிருந்தேன். சிம்பிளாக இருந்தாலுமே கோலம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அன்றைக்கி கார்த்தால சமையல் வேலை மற்றது எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அன்றைக்கி கார்த்தால எல்லாருக்கும் கஞ்சி தான் வந்து போட்டிருந்தேன். ஒரு பக்கம் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இட்லிக்கு முத நாளே நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டோம். அடுத்த நாள் kozhukattai க்கு, உளுத்த கொழுக்கட்டைக்கும் வடைக்கும் வந்து பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாமே நல்லா ஊறிடுத்து அப்படின்னா அரைக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். கொழுக்கட்டைக்கும் அரிசி வந்து ஊற வச்சாச்சு. இதுவும் வந்து நல்லா ஊற எடுத்து இப்போ அரைக்க வேண்டியது தான். ஸோ இட்லி மாவு அண்ட் பூரணம் ரெண்டுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை ரெண்டுத்தையும் எடுத்து வச்சாச்சு. இட்லி மாவும் நல்லா பொங்கி வந்துடுது. அதே மாதிரி பூரணமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நம்மளோட சேனலில் வந்து அந்த ரெசிபிஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அம்மாவோட மெத்தட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் இட்லி மாவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்தது. ஸோ இப்போ வந்து kozhukattai மாவு வந்து கலரியாச்சு. ஸோ kozhukattai வீடியோலாம் நிறைய சேனலில் வந்து போஸ்ட் பண்ணதுனால இப்போ நான் வந்து ஃபுல்லாக காமிக்கல. ஸோ kozhukattai மாவு நல்லா ஆறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து kozhukattai பண்ணணும். மாவு நல்லா கலராக வெள்ளை வெள்ளையன்னு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக வந்துருந்தது. அடுத்து உளுத்தம்பூர்ண கொழுக்கட்டைக்காக அரைச்சி அதையும் வந்து வேக வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வெந்து வந்துடுது அப்படின்னா kozhukattai பண்ணுறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். ஸோ சைடு பை சைடு காய்கறி எல்லாமே நறுக்கி வச்சுன்ட்டு நம்ம வந்து சமையல் வந்து பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து சமையல் வந்து பார்த்திங்கன்னா கேபேஜ் கூட்டு அண்ட் ரசம் தான் பண்ணியிருக்கேன். கூட்டுக்காக வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கேபேஜையும் வந்து போட்டிருக்கேன். ரசமும் வந்து ஆல்மோஸ்ட் ஆகிடுத்து. ஸோ பருப்பு ஜலம் விட வேண்டியது தான். இந்த கூட்டு ரசம் அன்றைக்கி வந்து ரெசிபிஸ் நிறையா, சமையல் வந்து நிறையா நைவேத்தியம் பண்ண வேண்டியது இருந்ததுனால மீதி சமையல் கறி கூட்டு சாம்பார்னு நிறையா பண்ணாமல் வெறும் கூட்டு ரசம் மட்டும் தான் பண்ணியிருந்தேன்.
இப்போ வந்து உளுத்தம் பூர்ண கொழுக்கட்டைக்காக அது வந்து நல்லா வெந்து வந்துடுது. ஸோ இதை வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உதுத்து எடுத்துக்கலாம். கடைசியாக சாதம் வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால இதெல்லாமே முதல்ல வந்து பண்ணிட்டேன். ஏன்னா சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால சூடாக இருக்கட்டும் சாதம்னு சொல்லிட்டு. அண்ட் நம்பாத்துக்கு எழுத்தாப்பில் இருக்கக்கூடிய பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் வந்து எடுத்துன்னு வந்து அதுக்கு ஹார்த்திலாம் பண்ணி உள்ளே வந்து அழிச்சுன்னு போகிறா. ஸோ அதுவும் வந்து பார்த்துட்டு இருந்ததுனால அதுவும் வந்து ஒரு கிளிப் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது பச்சரிசி இட்லி வந்து நம்ம ஒரு தட்டு வச்சுடலாம். ஸோ நெய்வேத்தியத்துக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் முதல்ல பண்ணிட்டோம் அப்படின்னா டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ சமையல்லாம் ஒரு பக்கம் ஆனதுக்கப்புறம் kozhukattai வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கீழே உட்காந்துன்னு பண்ணும்போது நல்லா சௌரியமாக இருக்கும். நின்றுட்டே பண்ணும்போது ரொம்ப நாழி நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால தான். ஸோ உளுத்தம் பூர்ண கொழுக்கட்டையாக இருக்கட்டும், இல்லை தேங்காய் பூர்ண கொழுக்கட்டையாக இருந்தாலுமே தேங்காய் பூர்ண கொழுக்கட்டைக்கு உளுத்தம் பூர்ண கொழுக்கட்டைக்கு மாவு வந்து அரிசி மாவு வந்து ஒன்று தான். ஸோ தேங்காய் பூர்ணம் வந்து பார்த்திங்கன்னா முத நாளே பண்ணி வச்சுட்டேன் நான். அதனால் பூர்ணம் வந்து நல்லா சூப்பராக வந்துருந்து அப்படியே தேங்காய் திரட்டுப்பால் மாதிரியே இருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா kozhukattai பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம ஒண்டியாக தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறச்சே தனியாக பண்ணும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேவ் ஆகும். அண்ட் மாவும் வந்து கட்டி இல்லாமல் ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்துருந்தது. ஸோ தேங்காய் பூர்ண kozhukattai, உளுத்தம் பூர்ண kozhukattai ரெண்டுமே வந்து மிக்ஸாகவே ஒரே தட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். ஸோ தனித்தனியாக பண்ணால் டைம் நிறையா ஆகும். அதே மாதிரி kozhukattai ஃபுல்லாக பண்ணிவிட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா விரிசல் விட ஆரம்பிச்சிடும். அதனால அதெல்லாத்தையும் பார்த்து பண்ணும்போது kozhukattai வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கார்த்தால பண்ண kozhukattai ராத்திரி வரையுமே உங்களுக்கு வந்து வீணாகவும் போகாது. அதே சமயத்தில் பிரேக்கும் ஆகாது. அதாவது விரிசல் விட்டு அதுக்கப்புறம் வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும் எல்லா கொழுக்கட்டையும், அது மாதிரிலாம் ஆகாமல் இருக்கும். ஸோ ஒரு கொழுக்கட்டையிலேருந்து கூட அந்த பூர்ணம் வெளியிலேயே வராமல், தண்ணி கூட வெளியில் வராமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து உங்களோட ஃபீட்பேக் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஒரு ரெசிபி ஷேர் பண்ணுறோம்னா சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு பார்த்துட்டு அப்படி போகிற ஒரு விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னாடி நம்ம வந்து அவ்வளோ உழைக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20-30 மினிட்ஸ்க்கான அந்த ஒரு வீடியோ வந்தால் கூட அதுக்கு பின்னாடி 2லேருந்து 3 மணி நேரம் நம்ம வந்து உழைக்கணும். அப்படி உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்ல வீடியோஸ் கொடுக்க முடியும். சும்மா நானும் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி ரெசிபிஸ் எதுவுமே நான் நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுறது கிடையாது. ஒன்று ஒன்றுமே 100% ஒழுங்காக வந்தால் மட்டும்தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ kozhukattai அந்த மாவுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் கொழுக்கட்டையும் பண்ணிடலாம் அப்படின்னு தோணித்து, அதனால வெந்நீர் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டின அந்த kozhukattai மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ அளவுகள்னு கிடையாது, நான் வந்து கொஞ்சமான அளவில் பண்ணதுனால அப்படியே கண் திட்டத்துக்கே வந்து போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக உருட்டினதை நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் போடணும், இல்லைனா வந்து கரைஞ்சி போயிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துடுது. அந்த kozhukattai அந்த மாவு வந்து நல்லா வெந்து வந்துடுது. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து தேவையான அளவு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த பெரிய கரண்டியால் வந்து பார்த்திங்கன்னா இது டேபிள் ஸ்பூன்னு சொல்லலாம். ஸோ அதால் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டுருக்கேன். இப்போது அந்த வெள்ளை சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே ஒரு கால் மூடி அளவுக்கு துருவின தேங்காவை கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து தேங்காயில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து அரிசிலாம் எதுவும் சேர்த்துக்கல, நான் கொஞ்சமான அளவில் பண்ணியிருக்கிறதுனால அந்த அரைச்ச விழுதியும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு தடவை கலந்து விட்டு விடலாம். தேங்காய் பால் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமான அளவு அப்படிங்கிறதுனால தேங்காவே அப்படியே அரைச்சி விட்டுட்டேன். ஸோ இந்த kozhukattai வெந்த அந்த தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவோட அந்த திக்னஸில் தான் இருந்தது. அதனால வெறும் தேங்காவை மட்டும் அரைச்சி சேர்த்துட்டுருக்கேன். அரிசி மாவுலாம் எதுவுமே வந்து சேர்த்துக்கல. இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி நீங்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா போட்டுக்கலாம். நான் வந்து ஏலக்காய் பொடி இல்லை அப்படிங்கிறதுனால தேங்காவோடைய அரைச்சி சேர்த்துன்ட்டேன். தேங்காவும் சேர்த்துட்டு ரொம்ப நாளைக்கு கொதிக்க வைக்க வேண்டாம். இது மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டோம் அப்படின்னா சிம்பிளான ஒரு பால் kozhukattai சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இது ஊற ஊற ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதையும் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுடலாம். பால் கொழுக்கட்டையும் நம்மளோட சேனல் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம், அம்மாவோட ரெசிபி. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற kozhukattai எல்லாத்தையும் உளுத்தம் பூர்ண kozhukattai, தேங்காய் பூர்ண கொழுக்கட்டைலாம் பண்ணினதுக்கப்புறம் இது மாதிரி மணி மணியாக உருட்டிட்டு அதை வேக வச்சுட்டு உளுத்தம் கொழுக்கட்டையை வந்து போட்டு உசிலிச்சு இது மாதிரி எடுத்து வச்சாச்சு. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஆத்துல எல்லாருக்கும் இதுதான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதுதான் வந்து நான் நிறையா பண்ணுவேன். இப்போது சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சு கொடுத்து இப்போ வந்து அப்பா அபிஷேகம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டா பிள்ளையாருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பால், தேன், தயிர் எல்லாமே வந்து அபிஷேகம் பண்ணினா, சந்தனம் எல்லாமே. ஸோ அதனால் இதில் வந்து என்னால் பால் அபிஷேகம் மட்டும்தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க முடிஞ்சது. ஸோ எல்லா அபிஷேகமுமே வந்து ஷேர் பண்ண முடியல. நம்ம ஆற்றுல வந்து பிள்ளையார் வாங்கி, மண் பிள்ளையார் வாங்கி பூஜை பண்ணுற பழக்கம் கிடையாது. எங்கள் ஆற்றுல இருக்கக்கூடிய அந்த கல் பிள்ளையாருக்கு தான் நாங்கள் வந்து பூஜை பண்ணுவோம். ஸோ எப்போவுமே எல்லா வருஷமுமே இப்படி தான் வந்து பண்ணுவோம். அதனால அதே மாதிரி இந்த கல் பிள்ளையாருக்கு எல்லா அபிஷேகமும் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த பிள்ளையாருக்கே வந்து பூஜையும் பண்ணிவிடுவோம். பிள்ளையாரை வாங்கி பூஜை பண்ணிவிட்டு விசர்ஜன் பண்ணுறது அது அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேர் ஆற்றுல அந்த ஒரு பழக்கம் இருக்கும். ஸோ எங்கள் ஆற்றுல இதுதான் பழக்கம். அதனால இதுதான் வந்து பண்ணினோம். இப்போது நம்ம பார்த்து கல் பிள்ளையாருக்கு அழகாக வந்து அபிஷேகம் வந்து ஆயிடுத்து. அப்பா அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்குள்ளே அருகம்புல் வந்து வாங்கின்னு வந்திருந்தேன். ஸோ அது எல்லாத்தையும் அழகாக மாலை கட்டிடலான்னு சொல்லிட்டு நான் அலம்பி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை வந்து சின்னதாக நம்ம பார்த்து பிள்ளையாருக்கு தகுந்த அளவுக்கு சின்னதாக வந்து மாலை கட்டிடலான்னு சொல்லிட்டு. ஸோ என்னதான் பூ மாலைலாம் நம்ம வந்து போட்டாலும் அருகம்புல் மாலை போடும்போது ரொம்பவே விசேஷம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலுமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது அந்த மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே அருகம்புல் கொஞ்சம் நிறையா வாங்கின்னு வந்துட்டாலே நம்ம பார்த்து பிள்ளையாருக்கும் மாலை கட்டி போடுவோம். அதே மாதிரி பெரிய ஃபோட்டோ ஒன்று இருக்கும் நம்ம பார்த்துல, பிள்ளையாரோட ஃபோட்டோ. ஸோ அந்த பிள்ளையாருக்குமே அது மாதிரி மாலை வந்து கட்டி போடுவோம்.
ஸோ இந்த அருகம்புல் மாலை கூடவே கொஞ்சம் பூவும் கூட சேர்த்து கட்டலாம். பட் நான் வந்து இன்றைக்கி சின்னதாக தான் கட்டுறோம் அப்படிங்கிறதுனால வெறும் அருகம்புல்லையே கட்டினேன். இதுவே பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது கூட வந்து செம்பருத்தி பூவோ இல்லை வேறு ஏதாவது பூ வச்சு கட்டினா கூட உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் மீதி பூ மாலைலாம் சேர்க்கறதுனால, மீதி பூ மாலை போடுறதுனால நான் வந்து வெறும் அருகம்புல் மட்டும் தான் கட்டியிருந்தேன். கட்டினதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்குது. ஸோ நான் வந்து ரொம்ப கட் பண்ணிக்க மாட்டேன், கட் பண்ணி கட் பண்ணி கட்ட மாட்டேன். அது என்னமோ குத்துற மாதிரி இருக்கும். அதனால அந்த நுனியுமே வந்து மடக்கிட்டு தான் நான் வந்து அருகம்புல் மாலையே கட்டுவேன். ஸோ நம்ம பார்த்து பிள்ளையாரோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி சின்னதாக வந்து கட் பண்ணியாச்சு. அப்பா பூஜை பண்ணின்னு இருக்கா. ஸோ இதையும் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அப்பா வந்து மாலை போடுறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ சமையல் வந்து ஒரு பக்கம் ஆகிட்டே தான் இருந்தது. நடுப்புற தான் இதெல்லாம் வந்து பண்ணினேன். இப்போது சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் தொடச்சிட்டு வடையும் அப்பமும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அப்பம் வந்து பார்த்திங்கன்னா கந்தர் அப்பம் மாதிரி தான் வந்து பண்ணினேன். இதை வந்து கோதுமை மாவு அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்மளோட சேனல் அதுவும் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ கோதுமை மாவு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து டைம் இல்லாததுனால நான் வந்து ஊற வைக்கவே இல்லை. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறித்து அப்படின்னா மாவு ரொம்ப நல்லா இருக்கும். பட் நான் வந்து இன்றைக்கி மாவு கலந்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் எண்ணெய் காயிற அளவுக்கு தான் அவங்க வந்து டைம் கொடுத்துருந்தேன். உடனே வந்து அப்பம் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து அப்பமும் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருந்தது. ஸோ நம்மளோட சேனல் அதுவும் ஷேர் பண்ணியிருக்கிறதுனால ரெசிபீஸ்னு ஃபுல்லாக எதையுமே நான் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணல. ஏன்னா எல்லாமே காமிச்ச ரெசிபி தான். அப்பமும் வந்து ரொம்பவே நல்லா வந்திருந்தது. ஸோ அப்பம் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி எண்ணெயில் தான் வந்து குத்திருந்தேன் இந்த அப்பத்தை. நெய் விட்டு குத்தினாலுமே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்பக்காரில் வந்து பண்ணினாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ நல்லா குண்டு குண்டாக ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. ஸோ இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய அப்பம் எல்லாத்தையுமே நம்ம வந்து பண்ணிடலாம். முதல்ல அப்பம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வடை தட்டினேன். ஸோ வடை மாவும் சைடில் வந்து ஒரு மிக்சிலேயே அரைச்சிட்டேன் நான், கொஞ்சமான அளவில் சேர்த்துருக்கிறதுனால. வடையும் வந்து ஒரு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். ஸோ ரெண்டாவது பேட்ச் தான் இப்போ வந்து தட்டி போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சமான எண்ணெய் தான், நான் வந்து சுட்டெண்ணெய் நிறைய யூஸ் பண்ண மாட்டேன். அதனால கொஞ்சமான அளவில் தான் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வடையும் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட நெய்வேத்தியங்கள் எல்லாமே வந்து ஆகிடும். ஸோ இன்றைக்கி வந்து சமையல் சிம்பிளாக பண்ணிவிட்டு மீதி எல்லாமே வந்து பண்ணினதுனால டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருந்தது. அப்பா அபிஷேகங்கள்லாம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நெய்வேத்தியத்தெல்லாம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். வடையுமே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. மிக்சியில் மாவு வந்து எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறதும் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவும் ஷேர் பண்ணதுனால நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ சமையல்லாம் நம்ம வந்து பண்ணிட்டோம். என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். முதல்ல கடலைப்பருப்பு பயத்தம்பருப்பு பாயசம். ஸோ பாயசம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக இருந்தது பாயசம். பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து பாயசம் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக சூடாக்கி நெய் வந்து விட்டுட்டோம் அப்படின்னா போதும். அதுக்கடுத்தது உளுத்தம் பூர்ண kozhukattai, தேங்காய் பூர்ண kozhukattai, பச்சரிசி இட்லி, அப்புறம் உளுத்தம் kozhukattai உசிலிச்சது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணினா பால் kozhukattai. பால் kozhukattai ஆறினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது.
தனியாக மாவு வந்து கலரணுங்கிறது கிடையாது, நம்ம ஒரே மாவுலேயே இது எல்லா ரெசிபியுமே வந்து பண்ணிடலாம். அடுத்து கேபேஜ் கூட்டு, கேபேஜும் கேரட்டும் சேர்த்த கூட்டு வந்து பண்ணியிருந்தேன். இந்த உளுத்தம் பருப்பு மிளகா வத்தெல்லாம் வறுத்து அரைச்சி பண்ணக்கூடிய கூட்டு, புளிலாம் இல்லாமல் வெறும் துவரம் பருப்பு சேர்த்து பண்ணக்கூடிய கூட்டு. அதுக்கப்புறம் தக்காளி ரசம், இதுதான் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சது. கடைசியாக வந்து நம்மளோட வடையும் அப்பமும் வந்து பண்ணியாச்சு. அடுத்து அப்பா வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அதை வந்து பார்க்கலாம்.
சித்தி விநாயக சுவாமினே நமஹ. பூஜயாமி. ஓம் விக்கிரஹம்சே நமஹ. நேத்ரே பூஜயாமி. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. கர்ணோ பூஜயாமி. ஓம் பாலச்சந்திராய நமஹ. பாலம் பூஜயாமி. ஓம் நாகாபரணாய நமஹ. நாசிகாம் பூஜயாமி. ஓம் சிரந்தராய நமஹ. சுபகம் பூஜயாமி. ஓம் பார்வதீநந்தனாய நமஹ. பாதौ பூஜயாமி. ஓம் ஸ்தூலோஷ்டாய நமஹ. பில்வபத்ரம் சமர்ப்பயாமி. லம்போதராய நமஹ. பில்வபத்ரம் சமர்ப்பயாமி. துரதாரணாய நமஹ. தூர்வாயுகம் சமர்ப்பயாமி. ஓம் தூமகேதவே நமஹ. துர்தூரபத்ரம் சமர்ப்பயாமி. बृहते नमः. बदरेपत्रं समर्पयामि. ஓம் அபவர்க்கப்பிரதாய நமஹ. அபமார்கபத்ரம் சமர்ப்பயாமி. துவைமாதுராய நமஹ. துளசீபத்ரம் சமர்ப்பயாமி. சிரந்தராய நமஹ. அம்மா லாவண்யா சிரந்தராய நமஹ. சூதபத்ரம் சமர்ப்பயாமி. கபிலாய நமஹ. கரவீரபத்ரம் சமர்ப்பயாமி. விஷ்ணுஸ்துதாய நமஹ. விஷ்ணுக்ராந்தபத்ரம் சமர்ப்பயாமி. எங்கள் மாவுல பாருங்க, ரெண்டு கூட எடுத்துட்டு வாங்க.
ஆமாம்,
அமலாய நமஹ. ஆமலகீபத்ரம் சமர்ப்பயாமி. மகதே நமஹ. மருமகபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் சிந்தூராய நமஹ. சிந்தூரபத்ரம் சமர்ப்பயாமி. கஜானனாய நமஹ. ஜாதிபத்ரம் சமர்ப்பயாமி. கண்டகலங்கிதாய நமஹ. கண்டவீபத்ரம் சமர்ப்பயாமி. சங்கரீ பிரியாய நமஹ. சமீபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் பஞ்சாச கணபதே நமஹ. புன்னாகபத்ரம் சமர்ப்பயாமி. பிருங்கராஜ பத்ராய பிருங்கராஜபத்ரம் சமர்ப்பயாமி. அர்ஜுனந்தாய நமஹ. அர்ஜுனபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் பஞ்சாச கணபதே நமஹ. புன்னாகபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் அர்க்கப்பிரபாய நமஹ. அர்க்கபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் ஏகதந்தாய நமஹ. தார்மீபத்ரம் சமர்ப்பயாமி. மகாகணபதே நமஹ. வீரபத்ரம் சமர்ப்பயாமி. வந்தந்தோர்வதயோ அஸ்மாந்தோர்வஜிதந்தோர்வயம் வயம் தூர்வாமஹ சோமாஸ்கந்தபரமேஸ்வராய நமஹ. சித்திவிநாயக சுவாமினே நமஹ. யோ அபத்ரன்னரதிம் மம தசோ கட்யமஸ்திமாவசஜீவனம் யதிசோஞ்ச மானோ ஹி கிம்சேஜாதவேதோ காமஸ்வம் புருடம் ஜகத் अभिप्रदग्नागहि क्रिया मा परिवादय सोमास्कन्दपरमेश्वराय महासिद्धेशतभ्यास्तभागतः तानिन्द्रियावतः कुरु सर्वमायुरुपासदां हे बुद्धियमन्द्रं मे गोपाय यमृषयत्रे विदा विदुः तजस्सामानेजो गुन्दे साहस्रेरमृता सदां पञ्चहूतो हवैनामेषः तं वा एतं पञ्चहूतं गणपतये नमः प्रमथपतये नमस्ते सुलम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्री वरदमूर्तये नमो नमः। सोमो वा एतस्य राज्यमादत्ते यो राजा तन् राज्यो वा समिनजुते एव सुभामेतानि हवीगुंषि भवन्ति एतावन्तो वै देवानागुं दुवाः ते एवाग्ने सवान् प्रयच्छन्ति तयेन मुनस्वन्दे राज्याय देवसूराजा भवति। तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। सिद्धिविनायकस्वामिने नमः। सपरिवारदेवतायै नमो नमः। कर्पूर आनन्दमङ्गलावात्यर्थं कर्पूरनीराजं सन्दर्शयामि। नीराजनानन्तरमाचमनीयं समर्पयामि। रक्षां धारयामि। ॐ हर ॐ हर। सिद्धिविनायकस्वामिने नमः। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। सुवर्णपुष्पं समर्पयामि। पारिजातपुष्पं समर्पयामि। यानि कानि च पापानि जन्मान्तरकृतानि च तानि तानि विनश्यन्ति प्रदक्षिणपदे पदे। प्रकृष्टपापनाशाय प्रकृष्टफलसिद्धये प्रदक्षिणं करोमि सा प्रसीद परमेश्वर प्रसीद पुरुषोत्तम सिद्धिविनायक सिद्धिविनायकस्वामिने नमः। सर्वपरिवारदेवतायै नमो नमः।
ஸோ இந்த வருஷம் பிள்ளையார் சதுர்த்தி நம்ம ஆத்துல ரொம்ப எளிமையான முறையில் எனக்கு தெரிஞ்ச நைவேத்தியங்களை சுவாமிக்கு வந்து பண்ணி நைவேத்தியம் பண்ணியிருந்தோம். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாக இருந்தது. நம்ம ஆத்து பிள்ளையாருக்கும் இன்றைக்கி வந்து அலங்காரங்கள்லாம் பண்ணினதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இது எல்லாமே டெக்கரேஷன்ஸ் எல்லாமே வந்து அப்பா தான் பண்ணியிருந்தா. அப்பாவுக்கு வந்து இந்த க்ரியேட்டிவ் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ இது எல்லாமே வந்து அப்பா தான் ஒன்று ஒன்று வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருந்தா ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.